P F அக்கௌண்ட்ல எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணலைனாலும், இல்லை வேலையை விட்டு ஸ்டாப் ஆயிட்டோம், ஆனால் P F அக்கௌண்ட்ல அமௌண்ட் இருக்கு, ஆனாலும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது நிறைய பேருடைய டவுட்டாகவும் இருக்கும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். P F account, P F amount அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாத்துக்கும் புதுசு புதுசா எப்படிதான் டவுட் வரும்னே தெரியாது. புதுசா ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு போறோம், அப்போ வந்து P F நமக்கு கிடைக்குமா, இன்னொரு அக்கௌண்ட்டு இது மாத்தணுமா, இல்லை இந்த யூஏஎன் நம்பர் வந்து ஒரே நம்பர் தானா, எப்படி இதெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு கேள்விதான் இந்த P F அக்கௌண்ட்ல நம்ம எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணாம இருக்கோம், அந்த அமௌண்ட் அப்படியே இருக்கு, நம்ம வேலையை விட்டு ஒரு மூணு நாலு மாசம் இல்லாம இருக்கோம், ஆனாலும் நமக்கு அரசாங்கம் சைட்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த எட்டு பர்சன்டேஜ் வட்டி கிடைக்குமா அப்படின்றது நிறைய பேருடைய கொஷினாவும் இருக்கு. அந்த கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஒரு டவுட் அப்படின்றது எப்படி வந்தது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு ரூல் இருந்தது. அதாவது முப்பத்தி ஆறு மாதங்கள், கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் வரலுமே அக்கௌண்ட்ல எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லாம இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்டா மாத்திருவாங்க, வட்டி கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ இதனால வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பமும் நிலவி இருந்தது. ஆனா இந்த ரூலை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் எண்ட் அப்பவே இதை அப்படியே முழுவதுமா நீக்கிட்டாங்க. ஸோ அப்போல இருந்து மக்கள் மத்தியில நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இது என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் நிலவிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இப்போ இந்த குழப்பமான நிலையும் ஏற்பட்டிருக்கு. சரி, ஓகே, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மூணு வருஷமா நீங்க எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணாம இருந்தாலும் அது இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்டா மாறினாலுமே உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த வட்டி சதவீதம் எட்டு பர்சன்டேஜ் வரலுமே வட்டி அப்படின்றது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அதுக்கு தொகைக்கான அமௌண்ட் அப்படின்றது ஆட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி இந்த தொகை அப்படின்றது கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ வரணும் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு வயது வரலுமே இந்த வட்டி அப்படின்றது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்ப கிடைக்காது அப்படின்னா ஐம்பத்தி எட்டு வயதுக்கு மேல ஆகுது அப்படின்றது. இன்னொன்னு, உங்களுடைய அக்கௌண்ட்ல நீங்க அமௌண்ட் வைக்காம ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்க வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த வட்டி சதவீதம் அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மற்ற எந்த காரணங்கள்னால நீங்க இருந்தாலுமே உங்களுக்கு அரசாங்கத்துடைய வட்டி அப்படின்றது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். சரி, இதை பத்தி தெரிஞ்சா மட்டும் போதுமா? அப்ப டாக்ஸ் பத்தி தெரிய வேணாமா? ஸோ டாக்ஸ் வரும்போது மற்ற பிற மூலங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படின்ற அடிப்படையில உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல உங்களுக்கு வட்டி வருது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வரி வந்து இதுக்கு உட்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல இருக்கு. ஸோ ஐம்பதாயிரத்துக்கு அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதுல உங்களுக்கு டிடிஎஸும் பிடிக்கிறாங்க. சரி, எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், எட்டு பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க, ஒன்பது பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க, இந்த வட்டியை எப்படி தான் கணக்கிடுறாங்க, அதுவும் பிஎஃப்ல இந்த வட்டியை எப்படி ஆட் பண்றாங்க அப்படின்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த வட்டியை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ P F அக்கௌண்ட்டுக்கு பொறுத்தவரையிலுமே அரசாங்கம் தரப்புல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் வரலுமே வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய P F அக்கௌண்ட்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கான வட்டி அப்படின்றது நிர்ணயிக்கப்படுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய P F அக்கௌண்ட்ல ஒரு லட்சம் ரூபாய் வரலுமே அமௌண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆண்டு வட்டியா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் வரலுமே வட்டி விதிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு லட்சம் ரூபாய் எட்டு பர்சன்டேஜ் வட்டி அப்படின்றத கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு வருஷத்துக்கு எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரலுமே வட்டியா கிடைக்குது. ஸோ இதே மாதிரி தான் உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் இருந்தாலும் இல்ல ஒரு லட்சத்துக்கு மேல இருந்தாலுமே அதோட உங்களுக்கு இந்த எட்டு பர்சன்டேஜை வந்துட்டு கால்குலேட் பண்ணி உங்களுக்கான வட்டி அப்படின்றத ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வட்டியும் ஒர்க் ஆகுது. ஸோ இது மூலியமா பிஎஃப் அக்கௌண்ட்ல எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணலைனாலும் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். வட்டி சதவீதம் எப்படி உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும் அப்படின்றதையுமே இந்த வீடியோ வீடியோ மூலியமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.